இன்னைக்கு கிறிஸ்தவத்துல நூறு மக்கள் இருக்காங்க, தேவனுக்கு உதவி செய்கிற கூட்டம். அவர் கஷ்டப்பட்டாரு, நம்ம கஷ்டப்பட வேணாமா? அவர் ஏன் கஷ்டப்பட்டார்? நான் ஒரு கஷ்டமும் படக்கூடாது, அதுதான் அவர் கஷ்டப்பட்டார். அவர் கஷ்டப்பட்ட அத்தனை கஷ்டத்தினுடைய பலனை நான் அனுபவிக்கணும். நம் சுகமா இருக்கும் பொழுது, நிறைவா இருக்கும் பொழுது அவர் ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு சந்தோஷப்படுவான் இருக்கு. இவனுக்கான பாடுபட்டேன், கஷ்டப்பட்டேன், சிலுவையில மரித்தேன், வேதனைகள் அனுபவிச்சேன், இவன் நல்லா இருக்கான்டா அப்படி நினைக்கும் போது கர்த்தருடைய இருதயம் சந்தோஷப்படும். அப்பா அம்மா ஏன் கஷ்டப்படுறாங்க? பிள்ளைகள் நல்ல வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக தான் கஷ்டப்படுறாங்க. உள்ள உருப்படாம போச்சுன்னா தாய் தகப்பனுக்கு சந்தோஷமா இருக்குமா என்ன? எங்க அப்பா தான் கஷ்டப்பட்டாரு, எங்க அப்பா போல நானும் கஷ்டப்பட வேணாமா நினைச்சோம்னா புத்தி இல்லைன்னு அர்த்தம். நம்ம பரம தகப்பன் நமக்காக சிலுவையில பாடுபட்டார், வேதனைப்பட்டார். ஏன் பட்டார் என்றால் நாம் நல்ல நிறைவான வாழ்க்கை வாழணும். அதை பார்த்து தான் பரலோகம் சந்தோஷப்படும். சில காரியம் உங்களுக்கு பதில் தெரியுது, சொல்யூஷன் தெரியுதுன்னா மனது வேதனைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எக்ஸாம் போறீங்க, கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்க, கொடுக்கும்போது உங்களுக்கு பதில் தெரிஞ்சுன்னா கலங்க வேண்டிய அவசியமே கிடையாது. டக்கு டக்கு டக்குன்னு எழுதி போலாம். இன்னைக்கு அநேக மக்கள் ஏன் கலங்குறாங்க தெரியுமா? அவங்களுக்கு அநேக காரியங்கள் தெரியல. ஏன் இன்னும் அற்புதம் நடக்கல, ஏன் இன்னும் பதில் வரல, இன்னும் ஏன் நம்ம விரும்புகிற அந்த ரிசல்ட் வாழ்க்கையில பார்க்க முடியலன்னு ஏன் தெரியல என்று உங்கள் மனது முழுவதும் தெரியாது, என்னால முடியாது, இல்ல, இதுல மட்டும்தான் இருக்குது என்றால் துதி வராது, அதேரியம் மட்டும்தான் வரும். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உம்முடைய வெளிச்சத்திலே நாங்கள் வெளிச்சம் காண்கிறோம்ங்கிறான். எனக்கு நாளைக்கு எப்படி இருக்குன்னே தெரியாது, அது வெளிச்சமா? அது இருள், அது என்னால முடியல, அது வெளிச்சமா? அது வெளிச்சம் இல்லைங்க. சங்கீதக்காரன் சொல்றான், உங்களுடைய வெளிச்சத்துல நான் வெளிச்சம் காண்கிறேன். உங்களுக்கு அநேக காரியங்கள் தெரியாது, சில காரியம் தெரியும். தெரியுமா? தேவன் உங்கள் கூட இருக்கிறான்னு உங்களுக்கு தெரியுமா? தேவன் உங்கள் சகலத்தை நன்மைக்கு எதுவாக மாற்றுவார்னு தெரியுமா? வழியே இல்லாத இடத்துல தேவன் வழியை உண்டாக்குவார்னு தெரியுமா? அந்த தெரிஞ்சதுல வெளிச்சத்துல நீங்க வெளிச்சத்தை பார்த்தீங்கன்னா இதுக்கு வெளிச்சம் வந்துடும்.
கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். கர்த்தருடைய ஆலயத்துல நாட்ட ஆலயங்கிறது அந்த இன்னர் கோர்ட்டு. இன்னர் கோர்ட்டுல நாட்டப்பட்டிருந்தீங்கன்னா அவுட்டர் கோர்ட்டுங்கிறது உலகம். இந்த உலகத்துல வந்து செழிப்பா இருக்கலாம். உலகத்துல நாட்டப்பட்டு இங்க நாட்டப்படாம இருந்தீர்கள் என்றால் அந்த உலகத்துல செழிக்க முடியாது. சதா உலகம் உலகம் சிந்த வேலை, அது பிஸி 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 பிஸி, அதெல்லாம் சதா பிஸி. என்ன சாதிச்சாங்க? நத்திங். முதல்ல இங்க வந்து நாட்டப்படுங்க. இதுல நாட்டப்படுகிறத காட்டிலும் பெரிய பிஸியான வேலை ஒண்ணுமே கிடையாதுங்க. இங்க நாட்டப்பட்டீங்கன்னா அங்க மெய்யான பிஸி இருக்கும் உங்களுக்கு, சக்சஸான பிஸி. கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள்.